வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், விண்மீன் கோட்டை இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க காணொலிக்குள்ள செல்லலாம்.
அதாவது இந்த விண்மீன் கோட்டை அப்படின்றது வந்து நிலவை கங்கையின் கிழக்கு கரையில் மாத்தறை கோட்டையின் வாயிலுக்குள் சுமார் 350 மீட்டர்கள் 1050 அடி தொலைவில் அமைந்துள்ள கோட்டையாகவும், இந்த விண்மீன் கோட்டை வந்து 1765 வந்து ஒல்லாந்தரால் கட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 1640 தான் ஒல்லாந்தர் வந்து பிரதான கோட்டை இருக்கக்கூடிய மாத்திரையை வந்து கட்டி முடித்தவராம். ஆயினும் வந்து நிலப்பகுதியில் இருந்து வரும் தாக்குதலை வந்து எதிர்கொள்வதில் வந்து பலவீனமாக இருந்ததாம். அதனால் வந்து 1762 வந்து கண்டி அரசினால் வந்து உதவி அளிக்கப்பட்ட சிங்கள படைகள் இதனை வந்து தாக்கி வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனதாகவும் கூறப்படுகிறது. ஒல்லாந்தர் இதனை வந்து 1763 வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அதே வருடம் ஒரு சிறிய கோட்டையை வந்து நிலவை கங்கைக்கு கீழ்கரையில் வந்து இந்த கோட்டையின் பாதுகாப்பிற்காகத்தான் இது அமைத்ததாகவும் கூறப்படுகிறது. கட்டிட பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருங்கற்பாறைகள் பவளப்பாறைகளாகவும் இருக்கிறது. இது வந்து இலங்கை அரசாங்கம் வந்து கட்டுப்படுத்துறதையும் வந்து குறிப்பிடத்தக்கது. இது வந்து ஒரு பாதுகாப்பு கோட்டையாகவும் காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விண்மீன் கோட்டை, அதாவது மாத்திரையில் இருக்கக்கூடிய விண்மீன் கோட்டையை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.